மறந்து போன ஒரு நான்கு வார்த்தைகள் நான் சொல்கிறேன். பல பேர் அதை மறந்துருப்பீங்க, ஞாபகப்படுத்துகிறேன். நான்கே நான்கு வார்த்தைகள். உங்களை யாராவது கஷ்டப்படுத்தியிருப்பாங்க, ஏமாத்திருப்பாங்க, பொய் சொல்லியிருப்பாங்க, திருடியிருப்பாங்க, உங்கள் வாழ்க்கையே நாசம் பண்ணியிருப்பாங்க. அப்போ ஒரு இந்த டெக்னிக்கெல்லாம் சொல்லி கொடுத்து என் நடுமனசில் எல்லாத்தையும் அழிஞ்சிருச்சுன்னா அப்போ என் மனைவி யாருன்னு எனக்கு தெரியாமல் போயிருமா? உங்ககிட்ட ஒரு லட்ச ரூபா ஏமாத்தினா இப்போ ஒரு கோடி ஒரு கோடி வச்சிருப்பான், நம்ம பிச்சை எடுத்துட்டு இருப்போம். காரணம் சொல்லிட்டு முதல்ல ரிலாக்ஸ் ஆகி வெளியே வாங்குங்க. அப்போ தான் உங்கள் நடுமனம் ஃப்ரீயாக இருக்கும். அப்போ தான் உங்களுக்கு எனர்ஜி கிடைக்கும். அப்போ தான் போய் சண்டை பிடிக்க முடியுங்கிறாங்க. புரிஞ்சுக்குங்க, நல்லவங்க பாதிக்கிறது ரொம்ப வருஷமாக நடந்துக்கிட்டே இருக்குதுங்க. கெட்டவங்க பாதிக்கணும். செழிக்கட்டும் விவசாயம், சீர்படட்டும் நிர்வாகம், உலக மக்கள் முகங்களில் நிலவட்டும் புன்சிரிப்பு, வளர்க ஆன்மீகம், வாழ்க வாழ்வாங்கு. அனைவருக்கும் வணக்கம். நடுமன பதிவுகளை சரி செய்வதற்கு ஆயிரம் ஆயிரம் முறைகள் உலகத்தில் இருக்கிறது. ஒன்று ரெண்டெல்லாம் இல்லைங்க, ஆயிரம் ஆயிரம் இருக்கு, நிறைய இருக்கு. எனக்கு தெரிஞ்சது ஒரு நூறு. அதுல ஒரு பத்து ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல். அதனால அந்த பத்து மட்டும் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோங்க. நம்பர் ஒன்று, அன்பு தியானம். அன்பு தியானம்னு ஒரு தியானம் நம்ம கத்துக்க போறோம். இந்த தியானம் கத்துக்கிறதுக்கு நான்கு வார்த்தைகள் உங்களுக்கு தெரியணும். மறந்து போன, வாழ்க்கையில பயன்படுத்தாத, மறந்து போன ஒரு நான்கு வார்த்தைகள் நான் சொல்றேன். பல பேர் அதை மறந்துருப்பீங்க, ஞாபகப்படுத்துறேன். நான்கே நான்கு வார்த்தைகள். I love you, I am sorry, forgive me, thank you. நாலே நாலு வார்த்தை. தமிழ்ல நான் உன்னை நேசிக்கிறேன், என்னை மன்னித்து விடு, நன்றி, இறைவன் உன்னை ஆசீர்வதிப்பாராக, thank you, நன்றி. I love you. புரிஞ்சுக்குங்க, I love யூங்கிறது ஒரு ஆண் பெண்ணுக்கு, பெண் ஆணுக்கு சொல்றது கிடையாதுங்க. அது இங்கிலீஷ்ல வந்து அது ஒரு வார்த்தை தான் இருக்கு. அன்புக்கும் I love you தான், காதலுக்கும் I love you தான். அதனால ஒரு கன்ஃபியூஷன். நான் உன்னை நேசிக்கிறேன், உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறது I love you.
I love you, உன்னை எனக்கு பிடிக்கும், உன்னை நேசிக்கிறேன், உன் மீது அன்பு செலுத்துகிறேன், இது வார்த்தை. Thank you, நன்றி. ஃபர்கிவ் மீ, என்னை மன்னிச்சிரு. I am sorry, எல்லாம் ஒன்று தான். I am sorry, என்னை மன்னிச்சிரு, ஃபர்கிவ் மீ, மூணு ஒன்று தான். இறைவன் உன்னை ஆசீர்வதிப்பாராக, காட் பிளஸ் you. நாலே வார்த்தை மனப்பாடம் பண்ணிக்கங்க. பல வருடமாக நாம் உச்சரிக்காத வார்த்தைகள். சரி, நாலு வார்த்தை மனப்பாடம் பண்ணிட்டீங்க இல்லையா? இது எப்பெல்லாம் பயன்படுத்தலாம்னு சொல்றேங்க. இதை கரெக்டாக பயன்படுத்துனீங்கன்னா நடுமனதில் இருக்கிற எல்லா பதிவும் மாறிடும். பல பேர்த்துக்கு ஒரு சந்தேகம் வந்திருக்கலாம், சார் நடுமனதில் இருக்கிறதெல்லாம் அழிக்கலாம் அழிக்கலாம்னு அடிக்கடி சொல்றீங்களே, அப்போ ஒரு இந்த டெக்னிக்கெல்லாம் சொல்லி கொடுத்து என் நடுமனசுல எல்லாத்தையும் அழிஞ்சிருச்சுன்னா அப்போ என் மனைவி யாருன்னு எனக்கு தெரியாம போயிருமா, என் கணவர் யாருன்னு தெரியாம போயிருமான்னா, சாரிங்க, அப்படியெல்லாம் ஒரு நல்ல விஷயம்லாம் நடக்காது. இப்போ பழசு என்ன ஒருத்தர் ஏமாத்தினாரு அவரை மறந்துருமான்னா, முக்கியமான விஷயம் நோட் பண்ணிக்கோங்க. எல்லா விஷயமும் ஞாபகம் இருக்கும், ஆனா டென்ஷன் ஆக மாட்டீங்க. நடு மனசுல இருந்தா ஸ்ட்ரெஸ்ஸு, அது புத்திக்கு வந்துடும், மெமரிக்கு போயிடும். இவர் தாங்க என்னை ஏமாத்தினார் அப்படி சொல்லுவீங்களே தவிர சொல்லும் பொழுது இவன் தான் அப்படி சொல்ல மாட்டீங்க. அவ்வளோதான் விஷயம். ஒரு ரெண்டு வித்தியாசம் இருக்குதுங்க. எல்லாமே ஞாபகம் இருக்கும், உணர்ச்சி வசப்பட மாட்டோம். அப்ப நம்மளோட வேலை என்னன்னா நடு மனசுல அழிக்கிறது இல்லைங்க, அங்க இருக்கிறத கொண்டு போய் மெமரியில வச்சுட்டு நடு மனசை கிளீன் பண்றதா வேலை. எல்லாமே ஞாபகம் இருக்கும். நாலே நாலு வார்த்தை மனப்பாடம் பண்ணிக்கங்க. எங்கெல்லாம் பயன்படுத்தலாம்னு சொல்றேன். உங்களை யாராவது கஷ்டப்படுத்தியிருப்பாங்க, ஏமாத்திருப்பாங்க, பொய் சொல்லியிருப்பாங்க, திருடியிருப்பாங்க, உங்க வாழ்க்கையே நாசம் பண்ணியிருப்பாங்க, கெடுத்திருப்பாங்க. அதாவது கம்பெனியை பிடுங்கிட்டு போயிருப்பாங்க, வாழ்க்கையை கெடுத்திருப்பாங்க. இந்த மாதிரி உங்களுக்கு பிடிக்காத ஒரு நபர் இருப்பாங்க இல்லைங்களா, அவங்கெல்லாம் திடீர் திடீர்னு ஞாபகம் வராங்க இல்லையா? நல்லா புரிஞ்சுக்கங்க. எப்பெல்லாம் பிடிக்காத நபர் ஞாபகத்துக்கு வராங்களோ நீங்க என்ன பண்றீங்கன்னா ஆஹ் உடனே கோபம் வந்துடும். பிடிக்காத விஷயமோ நபரோ ஞாபகம் வந்து நம்ம என்ன பண்றோம், அந்த நாய் நாசமா போகணும், கொள்ளையில போகணும், நிர்மாணமா போகணும், நடு ரோட்டு கட்டணும், உள்ள திட்டம் இல்லையா, கட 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 கடன்னு. இது என்ன ஆகுது, ஏற்கனவே அந்த பதிவு நடு மனசுல இருக்கா, புதுசா திட்டுறனால புது புது பதிவு ஏறிக்கிட்டே இருக்கு. பிடிக்காத நபர்களை திட்டுவதின் மூலியமாக, கரிச்சு கொட்டுவதின் மூலியமாக, வைவதின் மூலியமாக, மனசால் புழுங்குவது மூலியமாக அவர்கள் பாதிக்கவே மாட்டார்கள், நீங்கள் தான் பாதிப்பீர்கள்.
நீங்கள் வீக் ஆகிட்டே போவீங்க. அது நல்லா சாப்பிட்டு தூங்கிட்டு நல்லா இருக்கும். உங்ககிட்ட ஒரு லட்ச ரூபா ஏமாத்தினா இப்போ ஒரு கோடி ஒரு கோடி வச்சிருப்பான். நம்ம பிச்சை எடுத்துட்டு இருப்போம். காரணம் பிறரை திட்டுவதை முதல்ல புரிஞ்சுக்கங்க. பிறரை திட்டுவதை குறை சொல்ல நிறுத்திட்டாவே நீங்க ஞானிங்க. தில்லு இருந்தால் போய் அடிங்க, உதைங்க, என்ன அது நான் ஒத்து ஒத்துக்கிறேன், அப்ரிஷியேட் பண்ணுவேன். அடிச்சுட்டு வந்து என்கிட்ட சொல்லுங்க, வெரி குட் அப்படிங்க. புலம்பிட்டு வந்து பேசாதீங்கிறது இல்லைங்க. சொல்ற புரியிருக்கா சொல்றேங்க. ஏன்னா ஏமாத்திரம் போய் அடிங்க, உதைங்க, அவன் சொத்தை புடுங்குங்க, ஆக்ஷன் பண்ணுங்க, ஒத்துக்குவேன். புலம்பாதீங்கிறாங்க. புலம்புனா நமக்கு தான் ஆபத்து, அடிச்சாந்தாங்க அவனுக்கு ஆபத்து. அதெல்லாம் கற்றுக் கொடுக்குறேங்க, எப்படி அடிக்கிறது ஜம்மையாக இருக்குது, ஜாலியாக இருக்கும். சும்மா விடக்கூடாதுங்க உனக்கெல்லாம். புரிஞ்சுக்குங்க. நல்லவங்க பாதிக்கிறது ரொம்ப வருஷமா நடந்துக்கிட்டே இருக்குதுங்க. கெட்டவங்க பாதிக்கணும், அப்பதான் அவங்க செய்ய மாட்டாங்க. சொன்னாலாம் கேட்க மாட்டானுங்க. அவங்களுக்கு ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்கணும். அந்த மாதிரி நிறைய பனிஷ்மெண்ட் கொடுப்பேன், சும்மாலாம் விட மாட்டேன். யாராக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட ஆளாக பனிஷ்மெண்ட் கொடுப்பேன் நான். புரிஞ்சுக்குங்க. இனிமேல் உங்களுக்கு பிடிக்காத நபர் ஞாபகம் வரும் பொழுது அவங்கள கரிச்சு கொட்டினீங்கன்னா நீங்க தான் பாதிக்கிறீங்கன்னு புரிஞ்சுட்டு நான் சொல்ற மாதிரி செய்யுங்க. அந்த பிடிக்காத நபர் ஞாபகம் வரும்போது இந்த நாலு வார்த்தை இருக்கு இல்லையா, அதுல ஒரு ஏதோ ஒரு வார்த்தை பயன்படுத்தலாமா? என்ன பயன்படுத்தணும்னா I love you சொல்லணும். இப்படி சொல்லும் பொழுது தெரியும், சொல்ல மாட்டேங்கன்னு தெரியும், சும்மா சொல்லி பார்க்குறான். ஓ என்ன நினைச்சிருக்க, போங்க அந்த நாயெல்லாம் I love you தோணுச்சு இல்லையா, சும்மா சொல்லி பார்த்தாங்க, வேண்டாங்க அது வேண்டாங்க, அது பிடிச்சவங்க சொல்லிக்கலாம். ஓகே, அதுக்கு பதிலாக இன்னொரு வார்த்தை வச்சிருக்கேன், சும்மா சொல்லி பார்த்தேன் மைண்ட் எப்படி வருதுன்னு, அதுக்கு தான் ஒன்று வச்சிருக்கிறேன், காட் பிளஸ் you. எப்படி தெரியுமா? இறைவா, அது சும்மா இல்லை, நம்ம பாசிட்டிவா சொல்ற மாதிரி சொல்லுவோம், இறைவா நீ பார்த்துக்கோன்னு அர்த்தம் அதுக்கு. காட் பிளஸ் you சொல்லுவாங்க இல்லையா, நல்லா இரு. தளபதி படத்துல வில்லன் சொல்லுவார் ரஜினி பார்த்து, நல்லா இரு, அந்த நல்லா இரு, நல்ல குடும்பம் அப்படி, நல்ல குடும்பம் அப்படிங்கிற வித்தியாசம் இருக்கா இல்லையா? அந்த மாதிரி இனிமேல் அந்த மாதிரி ஆளுங்க ஞாபகம் வந்தா பாருங்க. இது எதுக்குன்னா அவங்கள காட் பிளஸ் பண்றதுக்கு இல்ல, நம்ம நடு மனசுல ரெக்கார்டு ஏத்தாம இருக்கிறதுக்கு. அவங்கள எப்படி பழி வாங்கணும்னு சொல்லி தராங்க. சும்மா இல்ல இல்ல போய் பட்டாசு கலப்பல உங்களை பார்த்து அவங்கள பயப்பட வைக்கலாங்க. அது சொல்லித்தரேங்க. முதல்ல இது பேசிக் முடிப்போம். நம்ம பாதிக்காம இருக்கணுங்க. இப்ப இருந்து பிடிக்காத நபர்கள் ஞாபகம் வந்தால் உடனே கட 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 கடன்னு அவங்கள பத்தி அப்படி அப்படி சொல்ல விட்டுட்டு காட் பிளஸ் you, இறைவா நீ பார்த்துக்கோ, ஆசீர்வாதம் சொல்ல வேண்டாம், நீ பார்த்துக்கோ சொல்லிட்டு முதல்ல ரிலாக்ஸ் ஆகி வெளியே வாங்குங்க. அப்பதான் உங்க நடுமனம் ஃப்ரீயா இருக்கும். அப்பதான் உங்களுக்கு எனர்ஜி கிடைக்கும். அப்பதான் போய் சண்டை பிடிக்க முடியுங்கிறாங்க.